விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் திமுக முன்னாள் எம்எல்ஏ மீது இரண்டு விவசாயிகள் சரமாரியாக ஆக்கிரமிப்பு புகார் அளித்தனர். தனிப்பட்ட பிரச்சனைகளை வெளியில் பேசிக் கொள்ளுங்கள் என்று விவசாயிகள் வாக்குவாதத்தினால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, குத்தாலம், சீர்காழி தாலுகா பகுதி விவசாயிகள் நேரடியாக வந்திருந்து தங்கள் குறைகளை மனுக்களாக அளித்தும் அதிகாரிகள் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்தும் விவாதித்தனர். இதில் குத்தாலம் தாலுகா திருவேள்விக்குடியைச் சேர்ந்த தங்க மகேஸ்வரன் என்ற விவசாயி தங்கள் கிராமத்தில் முன்னாள் திமுக எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் என்பவரால் பல வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளதால் 50 ஏக்கர் விவசாயம் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும், திமுக எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் என்பவரால் பல வடிகால் வாய்க்கால்கள் தூர்க்கப்பட்டு உள்ளதால் 50 ஏக்கர் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், சிவன்கோவில் குளம் மற்றும் திருவேள்விக்குடி குட்டை தூர்க்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் எழுந்து நின்று அந்த குற்றச்சாட்டு பொய்யானது என்றும் ஆதாரத்துடன் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கலாம் என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செல்வராஜ் என்பவர் பேசுகையில் அக்ரஹார தெருவில் சாலையின் குறுக்கே கொட்டகை அமைத்து ஆக்கிரமித்து வைத்துள்ளதாக முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் கல்யாணம் மீது குற்றச்சாட்டு வைத்தார். அப்போது பேசிய குத்தாலம் கல்யாணம் குற்றச்சாட்டு வைப்பவர் ஒரு போலி டாக்டர் என்று தெரிவித்த நிலையில் எழுந்து வந்த செல்வராஜ் மனு அளித்துவிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் தண்டனை பெற்ற கைதி அவர் என்று பதிலளித்த நிலையில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்ட போது விவசாயிகள் இடைமறித்து உங்கள் தனிப்பட்ட பிரச்சனையை விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பேசாமல் வெளியில் பேசிக் கொள்ளுங்கள் என்று குற்றம் சாட்டினர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.